திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமளக் கொழுந்து போற்றி வருகவென்றென்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி தருகநின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே. இதன் பொருள், தனி முதல்வனே போற்றி, யாருக்கும் நிகரில்லாத என் அப்பனே போற்றி, தேவர்களுக்கெல்லாம் குருவானவனே போற்றி, எங்களுடைய அழகிய சோதியே போற்றி, என்னிடம் வருவாயாக என்று என்னை உன்னிடம் அழைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். துணையில்லாதவனாகிய என்னுடைய தனிமையை நீக்கி உன்னுடைய திருவடி துணையை தருவாயாக போற்றி. திருச்சிற்றம்பலம்.